கனடாவில் முதன் முறையாக ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இருவர் ஏககாலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். நேற்று கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த tamil கனேடியர்களில் 5 பேர் இந்த தேர்தல் களத்தில் போட்டியிட்டாலும் அவர்களில் கேரி ஆனந்தசங்கரியும் ஜுவனிதா நாதனும் லிபரல் கட்சி எனப்படும் தாராளவாத கட்சியில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உருவாகியுள்ளனர். நேற்று இடம்பெற்ற இந்த தேர்தலின் முடிவுகள் இன்று காலை வரை வெளியாகி வரும் நிலையில் இந்த தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி அறுதி பெரும்பான்மை பலத்துக்கு சற்று குறைவான பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்த வருடம் இடம்பெறக்கூடிய தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சியே வெற்றி பெறும் என்ற நிலை இருந்தாலும் அதனையே அனைத்து கருத்து கணிப்புகளும் புலப்படுத்தி இருந்தாலும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் கனடாவுக்கு எதிரான அச்சுறுத்தல்களை மையப்படுத்தி நகர்ந்த கனேடிய அரசியல் களம் இந்த கணிப்பீடுகளை மாற்றி மீண்டும் லிபரல் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பை வழங்கியுள்ளது. அதாவது கடந்த வருட இறுதி வரை இந்த வருடம் இடம்பெறக்கூடிய தேர்தலில் படுதோல்வி அடையும் என எதிர்பார்க்கப்பட்ட அதே லிபரல் கட்சி வெற்றியடைய இந்த தேர்தலில் வெற்றியடையக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி மீண்டும் தோல்வியை தழுவியுள்ளது. இந்த தேர்தலில் ஆளும் லிபரல் கட்சியிலிருந்து ஈழத்தமிழ் பூர்வீக tamil கனேடியரான தற்போதைய கனடாவின் நீதி அமைச்சர் கேரி ஆனந்தசங்கரி தனது ஸ்காபரோ கில்வுட் ரூச்பாக் தொகுதியிலும் அதேபோல ஜுவனிதா நாதன் பிக்கரிங் புரூக்ளின் தொகுதியிலும் களமிறங்கியிருந்தனர். இதற்கும் அப்பால் கன்சர்வேட்டிவ் கட்சி எனப்படும் பழமைவாத கட்சியிலிருந்து லயனல் லோகநாதன், நிரான் ஜெயநேசன் ஆகிய ஈழத்தமிழ் பூர்வீக tamil கனேடியர்களும் பசுமை கட்சியிலிருந்து அதாவது கிரீன் பார்ட்டியிலிருந்து இன்னொரு ஈழத்தமிழரும் போட்டியிட்டிருந்தனர். இவ்வாறாக போட்டியிட்டவர்களில் கேரி ஆனந்தசங்கரி தனது ரூச்பாக் தொகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இன்று காலை இருந்த நிலவரப்படி கேரி ஆனந்தசங்கரி 34,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்று, அதாவது தனது தொகுதியில் 63.94 வாக்கு வீதத்தை பெற்று வெற்றி பெற்றார். இதேபோலவே மார்க்கம் பகுதியில் நீண்ட காலமாக வசித்து வருவோரும் சில வருடங்களுக்கு முன்னரே கனடாவின் பொது பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாவது tamil கனேடிய பெண்மணி என்ற பதிவை பெற்றவருமான ஜுவனிதா நாதன் 14,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று, அதாவது வாக்களிப்பு வீதத்தில் 51.55% வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ளார். புரோக் பல்கலைக்கழக பட்டதாரியான யுவனிதாநாதன் ஏற்கனவே உள்ளூராட்சி உறுப்பினராக, அதாவது கவுன்சிலராக இருந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாகியுள்ளார். இந்த தேர்தல் வெற்றி மூலம் பிரதமர் மார்க் கார்னி தலைமையில் கனடாவில் அமையவுள்ள புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவையிலும் தற்போது நீதியமைச்சராக உள்ள கேரி ஆனந்தசங்கரிக்கு மீண்டும் அந்த பொறுப்பு கிட்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல சில வேளைகளில் புதிய அமைச்சரவையில் ஜுவனிதா நாதனுக்கும் ஒரு பொறுப்பு வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தேர்தலில் போட்டியிட்ட லயனல் லோகநாதன் மற்றும் நிரான் ஜெயநேசன் ஆகியோர் கன்சர்வேட்டிவ் கட்சியில் தமக்குரிய வெற்றி வாய்ப்புகளை தவறவிட்டாலும் இந்த இரண்டு வேட்பாளர்களும் கணிசமான வாக்குகளை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். கனடாவில் நேற்று இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக கட்சியின் தலைவரும் tamil கனேடியர்களுடன் அரசியல் தொடர்பாடலை அதிகமாக பேணி வரும் அரசியல் முகங்களில் ஒருவருமான ஜக்மீத் சிங் தனது தொகுதியில் தோல்வியடைந்துள்ளார். இதனால் அவர் புதிய ஜனநாயக கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாலும் நாடாளுமன்றத்தில் அதற்கு அறுதி பெரும்பான்மை பலம் கிட்டாது என எதிர்பார்க்கப்படுவதால் கனடாவின் புதிய நாடாளுமன்றமும் ஒரு தொங்கு நாடாளுமன்றமாகவே உருவாக உள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வரை ஜஸ்டின் ட்ரூடோவின் கீழ் 10 ஆண்டு காலமாக லிபரல் கட்சி ஆட்சி புரிந்தது. அவ்வாறாக ஆட்சி செய்த லிபரல்களின் சில கொள்கைகளால் இந்த வருடம் இடம்பெறும் தேர்தலில் பியர் பொய்லிரிவே தலைமையிலான கனேடிய பழமைவாதிகள், அதாவது கன்சர்வேட்டிவ்களே வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியதும் கனடாவுக்கு எதிரான அவரது தொடர்ச்சியான தாக்குதல்களும் அதிரடியான சுங்க வரிகளும் மற்றும் கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக இணைப்பது குறித்த அவரது அச்சுறுத்தல் பேச்சுக்களும் கனேடிய அரசியல் களத்தின் நிலைமையை தலைகீழாக மாற்றியிருந்தது. இதனால் தோல்வியடைய கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட லிபரல்கள் நேற்றைய தேர்தலில் மீண்டும் வெற்றி வாய்ப்பு பெற்றுள்ளனர். கனேடிய அரசியலை பொறுத்தவரை அரசியல் களத்துக்கு புதியவராக இருந்தாலும் உலகின் புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர்களில் ஒருவராகவும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து எனப்படும் இங்கிலாந்து மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநராகவும் இருந்த மார்க் கார்னி தற்போது கனடாவை வழிநடத்த சரியான நபர் என கனேடிய வாக்காளர்கள் நம்பியிருப்பது இன்று அதிகாலை வரை வெளிப்பட்ட தேர்தல் முடிவுகளில் துல்லியமாக தெரிகிறது. மறுபுறத்தே டொனால்ட் ட்ரம்புடனான நெருக்கமான உறவுகளால் கனேடிய கன்சர்வேட்டிவ் தலைவர் பொய்லிரிவே தனக்குரிய ஆட்சி வாய்ப்பை இழந்துள்ளார். கனேடிய நாடாளுமன்றத்தில் ஏககாலத்தில் இதுவரை ஒரு ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரே இருந்த நிலையில் தற்போது அது இரண்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதுவும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை சீற்றப்படுத்தும் லிபரல் கட்சியிலிருந்தே இந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவாகியுள்ளனர். நிச்சயமாக கனேடிய தேர்தல் களத்தில் மீண்டும் லிபரல்களின் ஆட்சி தொடர்வது ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு உவப்பான ஒரு விடயமாக இருக்கப் போவதில்லை.
ஜஸ்டின் ட்ரூடோவின் ஆட்சியுடன் ராஜபக்ஷ அதிகார மையம் உட்பட்ட கொழும்பு ஆட்சி அதிகார மையங்கள் கனடாவுடன் முரண்பட்டிருந்தன. இந்த முரண்பாடு உலக அரங்கில் பிரபலமாகவும் அறியப்பட்டது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் அவரது சகோதரரான டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கும் கனடா ஏற்கனவே பயணத்தடையை விதித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது 2 tamil கனேடிய உறுப்பினர்களுடன் லிபரல்களின் ஆட்சி தொடர்வது அனைத்துலக அரங்கில் ஸ்ரீலங்காவுக்கு கனடா ஒரு உறுத்தலான நாடாக இருக்கும் என்பதையும் இப்போதைக்கு நீட்சிப்படுத்துவதை சொல்லிக்கொள்ள முடியும். கனேடிய தேர்தல் முடிவுகள் வெளிப்பட்ட நிலையில் இலங்கையில் லோக்கல் எலெக்ஷன் எனப்படும் உள்ளூராட்சி தேர்தல் களத்துக்கு இன்னும் சற்றேறக்குறைய ஒரு வார காலமே உள்ளது. இதனால் அந்த தேர்தலுக்குரிய பரப்புரைகளும் தீவிரப்படுகின்றன. AKDR தரப்பை பொறுத்தவரை உள்ளூராட்சி தேர்தல்களில் வெற்றி பெறுவது நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கான தமது முயற்சிகளை வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்வதற்கு மிகவும் அவசியமானது, முக்கியமானது என்ற பல்லவியை மீண்டும் பரப்புரை களங்களில் ஒலிக்க விடுவதை தெளிவாகவே நோக்க முடிகின்றது. ஆனால் இவ்வாறான AKDRின் சுருதிகளுக்கெல்லாம் எதிர்வரும் மே 7ஆம் தேதி வெற்றிகரமான விடை ஒன்று கிட்டிக்கொள்ளுமா என்பதில்தான் இன்னமும் தெளிவாக ஒரு விடைக்குரிய திசை வழி தெரியவில்லை.